எம்ஜிஆர், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் இந்த வழியில வந்த நம்ம முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சிலருக்கு வந்து சொல்றேன், எடப்பாடி அந்த ரெட்டையில வாங்கிட்டாரு. அதுக்கு பிற்பாடு நாம ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற இணை செயலாளராக இவங்க தொடர்ந்து ஒரு 8-9 வருஷமா இருந்துன்னு இருக்காங்க. கட்சி ஆரம்பத்துல இருந்து இருந்துன்னு இருக்காங்க.
என்ன இது வந்து இப்போ உங்களை நம்பி நான் வந்திருக்கேன்னா, என் அம்மா வீடு மாதிரி என் சகோதரி சகோதரர்லாம் இருந்து எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. என் அம்மா வீட்டுக்கு வந்த மாதிரி வந்திருக்கிறேன். ஒரு மகளிர் தான், ஒரு ஜென்ஸு இப்போ வந்து ஒரு ஜென்ஸ் இருக்கிறாங்கன்னா ஜென்ஸுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. ஒரு மகளிர் நின்னா மகளிர் கூட இருந்து எப்பயுமே ஒரு அரவணைச்சு எதாவது கட்டி பிடிச்சி ஹக் பண்ணி எதா இருந்தாலும் கேட்கலாம், அழுது கேட்கலாம். ஒரு பெண்ணுக்கு தான் அது பெண்ணுடைய கஷ்டம். அதனால முதல் சொல்லிடுற தலைப்பு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் நான் மாநில இணை செயலாளராக இருக்கேன். மதர் தெரசா ஃபவுண்டேஷன் சேர்மேனு. அது மட்டும் இல்லாமல் சரண் தொண்டு அறக்கட்டளைன்னு ஆரம்பிச்சிருக்கேன். நான் ரொம்ப பேச விரும்பலை, ஏன்னா நிறையா பேசிட்டாங்க, மழை வந்துரும்ன்ற கொஞ்சம் இதாக இருக்குது. எதுக்காக சொல்ல வரேன்னா, ஃப்ரீசர் பாக்ஸு எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஃப்ரீசர் பாக்ஸு, டேபிள், ஒரு வாழ்வு சாவாது இருக்குது சார். நிறைய வந்து பெரிய பெரிய ஆளுங்க ரொம்ப கீழ்பட்ட இருக்கிறவங்கலாம், ரொம்ப தாழ்மையாக இருக்கிறவங்கலாம் வந்து காசு வசதி கிடையாது, பண வசதி கிடையாது, போனால் தான் சாப்பாடு அவங்களுக்கு வசதி கிடையாது. அதனால ஒரு பிரகாஷ் அண்ணா சொன்ன மாதிரி ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொல்லி அழுதுக்கு பிறகு அதன் பிறகு இந்த முடிவு எடுத்து சாமினா ஃப்ரீசர் பாக்ஸு இந்த மாதிரிலாம் வந்து டேபிள், சேரு இதெல்லாம் எல்லாத்தையுமே நல்லது கெட்டது வாழ்வு சாவு எல்லாத்தையுமே நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு அந்நியமாக நினைக்கல. நாங்கள் எந்த நல்லது கெட்டது ஃபங்க்ஷன் எதாக இருந்தாலும் நம்ம வீட்டு கதவை திறந்துருக்கோம் ஆஃபீஸு. நீங்கள் எப்பயுமே ஒரே ஒரு ஆதார் கார்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் போதும், கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துன்னு போகலாம். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு திருப்பி எடுத்துட்டு வந்து வச்சுக்கலாம். சொன்னீங்கன்னா எடுத்துட்டு வந்து கூட நாங்களே வச்சுருவோம். நீங்கள் வண்டி இருக்கும் அப்படின்னா நீங்கள் வண்டி எடுத்து வந்து கூட நீங்கள் எடுத்துட்டு வந்து இறக்கிடுங்க. எடுத்து போன மாதிரி எடுத்துட்டு வந்து இறக்கிடுங்க. இந்த சலுகையெல்லாம் நம்ம செய்கிறோம். சரண் அறக்கட்டளையில் ஓப்பன் பண்ணதுனால இந்த இதெல்லாம் செய்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ரெட்டையில தான் அம்மா மக்கள் அம்மையார் வந்து அம்மையாரை பார்த்து தான் நாங்கள் ஒரு ரோல் மாடல். அம்மையார் பார்த்து தான் நாங்கள்லாம் நம்மெல்லாம் வளர்ந்தோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள்லாம் சின்ன பசங்க, நீங்கள்லாம் தெரியுங்க, தெரியும் உங்களுக்கு. அவங்கள வந்து அந்த கட்சியை மீட்கணுன்ட்டு ஒரு சண்டாளங்கிட்ட அந்த கட்சி போயிடுச்சுன்னு, எடப்பாடிக்கிட்ட அந்த கட்சி போயிடுதுன்ட்டு அம்மையார் வந்து ஐயா வளர்த்தாங்க. அதுக்கடுத்து அம்மையார், அதுக்கடுத்தது நம்ம தலைவர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஐயா வந்து அந்த கட்சியை மீட்கணுன்றதுனால அதுதான் அம்மா பேர் போட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகன்ட்டு அதை ஆரம்பிச்சாங்க. எல்லாமே நம்ம அந்த கட்சி தான், எல்லாமே கட்சி கூட்டணி தான். நீங்கள் வந்து என்னடா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகன்றாங்களே, டிடிவி கட்சி இது என்ன கட்சி அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாமே நம்ம வந்து ரெட்டலை கட்சி தான் இது. அது அம்மா கட்சியை மீட்கிறதுக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதெல்லாம் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டு பொண்ணா எனக்கு ஆதரவு கொடுங்க.
ஆதரவு கொடுங்க, குரல் கொடுங்க. எம்எல்ஏ ஆகாத முன்னாடியே உங்க வீட்டு பொண்ணா நான் செஞ்சுருக்கிறேன் இது வரைக்கும். நீங்க ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடாட்டாலும் கண்டிப்பா உங்க கூட தான் நான் பயணிப்பேன். என் உயிரே போனா கூட உங்க கூட தான் நான் பயணிப்பேன். 9 வருடமா இதே கட்சியில் தான் நான் பயணிக்கிறேன். உண்மையிலே சொல்றேன், என் பையன் இறந்துட்டான். என் பையன் சொன்னதெல்லாம் அத்தனையும் உண்மை. என் பையன் இறந்துட்டான். 7 வருடங்களா என் பையன் 7 வருஷம் ஆகுது இறந்து. மக்களுக்காகவே உங்களுக்காகவே தனக்கு இருக்கோ இல்லையோ தர்மம் தான் நம்ம. என்ன மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது, பிள்ளைலன்னு கஷ்டப்படக்கூடாது. ஒரு ஊனமற்றவங்க, கண்ணு தெரியாதவங்க, அவங்களாம் நான் உதவி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா யாரும் இல்லைன்னு கஷ்டப்பட, நான் பிள்ளை இல்லைன்னு கஷ்டப்படுற மாதிரி யாரும் அது மாதிரி கஷ்டப்படக்கூடாது. உங்களுக்காக நான் இருக்கேன், உங்க வீட்டு சகோதரியா. ஏன்னா ஒரு பெண்மணியை வந்து நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா, நீங்க ஒரு ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா என்னால முடிஞ்ச இப்பயே நான் செய்யறேன். என்னால முடிஞ்ச உதவியை கண்டிப்பா நான் செய்வேன். என்னை வந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு முக்கியம். உண்மையா சொல்ல போனா எல்லாருமே என்ன விமர்சனம் பண்றாங்க. எப்படி தெரியுமா, போகிட்டு பின்னாடி பேசுறாங்க. எப்படின்னா, இவங்க இந்த அம்மா வந்து இந்த கட்சியில இருக்காங்க, இவங்க ஜெயிப்பாங்களா? எனக்கு கட்சி தேவையில்ல, எனக்கு நீங்க போதும், உங்களுடைய ஆதரவு போதும் எனக்கு, உங்களுடைய உணர்வு போதும் எனக்கு. ஒரு மகளிர் 10 பேர் இருந்தா அதுல 2 ஓட்டு போடுங்க. 2 அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்காங்க, ஒரு ஓட்டு போடுங்க. அந்த பொண்ணு செஞ்சாலே அப்படின்ட்டு ஒரு ஓட்டு போடுங்க. கண்டிப்பா உங்களுடைய ஆதரவுல நான் ஜெயிப்பேன். கடைசி வரைக்கும் அந்த உணர்வு கொஞ்சம் நினைச்சு எனக்கு ஓட்டு போடுங்க. நான் வந்து உங்க வீட்டு பிள்ளை, ரத்தம் ஜாதி மதத்துக்கு வேலையே கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் என் வீட்டு நம்ம வீட்டுக்கு அதை திறந்துருக்கோம். ஜாதி மதத்துக்கு வேலை கிடையாது. இன்னைக்கு வந்து அரசியல்வாதி வந்து ஒரு ஆணா சொல்றேன், நான் ஓப்பனாகவே சொல்றேன். இன்னைக்கு சிட்டிங் யாருமே சொல்ல மென்ஷன் பண்ண விரும்பல. இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ சிட்டிங் கரண்ட்ல இருக்காங்க. அவங்க சிட்டிங் எம்எல்ஏ இந்த வசுந்தரா தேட்டர்ட்ட போய் பார்க்குறேன். ஓன அழுவு நைட்டு பூரா நான் தூக்கமே வரல எனக்கு. 2 மாசம் எனக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது. அவ்வளோ உடம்பு முடியாம நான் போய் நைட்டு மழை பெஞ்சது உனக்கு நான் போய் பார்க்குறேன். அந்த வீட்டில் 40 ஓட்டு இருக்கு, 40 குடும்பம் இருக்காங்க. சகதி சேருமா இருக்கு. பாம்பு அந்த சொன்னது அண்ணன் சொன்னதான் உண்மை. பாம்பு அவ்வளோ பெரிய பாம்பு போகுது, புதாரா இருக்கு. கழிநீர் தண்ணி வந்து நல்லாவே இல்லை, சால்ட்டு செம்மண் கலந்து போயிருக்கு, நல்லாவே இல்லை. அந்த தண்ணி எடுத்து நானே குடிச்சு பார்த்தேன், நல்லாவே இல்லை. மக்கள் அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு ஜெயிச்சவங்களாம் என்ன பண்றாங்க? மக்களுக்காக ஓட்டு வாங்குறாங்கல்ல, மக்களுடைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் அவங்க வந்து துடைக்கணும். அதை ஏன் செய்ய மாட்டாங்க? நீங்க வந்து அதனால ஒரு ஆணா பார்த்து நீங்க ஓட்டு போடாதீங்க, தயவு செய்து சொல்றேன். நான் என்ன அம்மா அப்படி பேசணும்னு நினைக்காதீங்க. நான் வந்து அதான் சொல்றேன், 9 வருஷமா இந்த இடத்துல வந்து நான் காலை வைக்காத இடம் இல்லை. உங்க வீட்டில் நம்ம வீடு, உங்க வீடுன்றது நம்ம என் வீடு. அது ஒரு ஃபங்க்ஷன்னாலும் எதா இருந்தாலும் நான் செய்ய கடமைப்பட்டுக்கிறேன். ஒரு கல்யாணமா இருந்தாலும், வளைகாப்பா இருந்தாலும் சரி, காதணி விழா இருந்தாலும் சரி, நல்லது கெட்டது எதா இருந்தாலும் நான் வரேன். நான் வரட்டாலும் என் தொண்டர்கள்லாம் எல்லாம் வருவாங்க, என் மூலியமா எல்லாமே வருவாங்க. நான் ஊர்ல இருந்தா கூட நான் வேலை விஷயமா, ஏன்னா யாராவது என்ன தானே உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். அதனால நான் போனா கூட என்னோட தொண்டர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? அதனால நான் வந்து எம்எல்ஏ கிடையாது, மினிஸ்டர் சிஎம் கிடையாது. நான் வந்து இப்பதான் மேலே வரேன். ஏன்னா உங்களுக்காக உண்மையிலே உங்களுக்காக நான் கஷ்டப்படணும், உங்களுக்காக இருக்கணும், செத்தாலும் உங்க கூட செத்தணும், அப்படிதான் நான் நினைக்கிறேன். உண்மையா நான் வந்து நான் பெரிய பணக்காரன் ஆயிடணும், பெரிய நான் மாடி வீடு கட்டணும், அப்படி இருக்கணும், இப்படி நான் சத்தியமா ஆசைப்படவே இல்லை. நான் ஜெயிக்கணும். ஏழைங்க வந்து குடிசையா இருக்குதுல்ல, அதை மாத்தணும். ஏழைங்க கஷ்டப்படுறவங்கள நான் தூக்கி விடணும். பெண்ணா இருந்து ஜெயிக்கணும். நம்ம எப்படி என்னைக்குமே நம்ம வந்து அடுப்பாங்க, நம்ம வந்து கீழ்ப்பட ஜாதி ஜாதி ஜாதின்றாங்க பாரு. ஜாதி எவன் பிடிச்சான் ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு அந்த ஜாதி பிரிச்சு வைக்கிறாங்க பாரு. அந்த ஜாதிக்கு இடம் இல்லை. நம்ம வீடு, நம்ம வீடு நீங்க எப்போ வேணாலும் வாங்க. நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதை நான் சாப்பிட்றேன். நீங்க என்ன தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த தண்ணி தான் நானும் குடிக்கிறேன். நீங்க என்ன தட்டுல, என் தட்டுல என்ன நான் என்ன சாப்பிட்றேன் அதை நானும் உங்களுக்கும் கொடுப்பேன். ஏன்னா மற்ற எம்எல்ஏ மாதிரி மினிஸ்டர் மந்திரி மாதிரிலாம் இல்லை. நம்ம ஜெயிச்ச உடனே போய் உட்காந்துக்குவோம், அவங்கள வெளியே உட்கார வச்சு அப்படியே அனுப்பணும், அந்த மாதிரி இதுவே இல்லை. அன்னையிலேருந்து என்னைக்கு இந்த கட்சிக்கு வந்தேன்னா அன்னையில வேற எந்த கட்சிக்கும் நான் மாறவும் இல்லை. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் எப்படி அம்மாங்க அப்பாங்கெல்லாம் வந்து கட்டி பிடிச்சி அட் பண்ணி உங்களுக்கு என்னடா குறை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் இருக்கிறேன்னு சொல்லி தட்டி கொடுக்கணும்னா அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கிறேன். நான் கஷ்டப்பட நீங்க கஷ்டப்படக்கூடாது. என்னால முடிஞ்சது உப்பு கல்லா இருந்தாலும் உங்களுக்கு நான் அள்ளி கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு அதுதான், நீங்க திருப்தியா இருக்கணும். ஏன்னா கஷ்டப்படக்கூடாது. ஏன் எதற்க நீங்க கேட்கலாம், எவ்வளவு பேருக்குமா நீங்க பார்ப்பீங்க. கண்டிப்பா அதுக்கு தான் சொன்னேன், என் உயிர் இருக்க வரைக்கும் நான் பார்க்க தயாரா இருக்கிறேன். எப்படி சொல்றது, அதான் சொன்னீங்க, ஓட்டு போட்டாலும் போடாட்டாலும் உங்க கூட தான் நான் பயணிப்பேன். என் உயிர் உங்க மடியில் தான் போகும், புரியுதுங்களா? கண்டிப்பா சொல்றேன். எனக்கு அப்பா அம்மா இறந்துட்டாங்க. என் பிள்ளைங்க, என் பொண்ணு ஒரே ஒரு பொண்ணு தான். இன்னமும் என் ஒரு பிள்ளை இறந்தான், 1000 பிள்ளைங்க என் கூட இருக்கிறாங்க. இவங்களாம் என் அண்ணன் தம்பிக்கு தான். ஏன்னா எனக்கு என்ன ஒண்ணுனா தாங்க மாட்டாங்க. உண்மையிலேயே நான் இப்போ உட்காந்து ராணி மாதிரி இட்டுன்னு வந்து இங்க உட்கார வச்சாங்க. நீ பேசுமா, நான் பார்த்துக்கணும், மாற தட்டுன்னு அண்ணனுங்க சொல்றாங்க. எதுக்கு? யாருமே எனக்கு இல்லை, எல்லாமே நீங்க தான். அதனால பிச்சையே கேட்குறேன், எனக்கு ஆதரவு கொடுங்க, ஓட்டு போடுங்க. ஒவ்வொரு விஷயமும் எல்லாரும் வீடு வீடா வந்து நான் நுழையிறேன், வீடு வீடா வரேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்ய கடமைப்பட்டுக்கிறேன். எல்லாம் ஏமாத்தவங்க எப்படி தெரியுமா, ஓட்டுக்காக இந்த சும்மா வந்து பணத்தை வாங்கிட்டு போறதுக்காக வந்து செய்யக்கூடாது. கடைசி வரைக்கும் என்னைக்கு மக்கள் வந்து என்னைக்கு ஓட்டு போட்டாங்க அவங்க வீட்டு படி ஏறணும். என்னம்மா வேணும் உனக்கு, என்னம்மா கஷ்டம்னு கேட்கணும். சும்மா ஓட்டுக்காக வந்து நான் அது செஞ்சேன் இது செஞ்சேன்லாம் சொல்லக்கூடாது. நான் யாரையும் மென்ஷன் பண்ண விரும்பல. என்னுடைய கருத்து அதுதான்மா. உங்களுடைய சகோதரியா, உங்களுடைய பொண்ணா, உங்க வீட்டு பொண்ணா நான் இருக்கணும். அதுதான் அன்னைக்கும் சரி, சட்டசபைக்கு போனாலும் சரி, போகாட்டாலும் சரி, ஆனா உங்க வீட்டு பொண்ணா தான் நான் இருப்பேன். எனக்கு ஆதரவு கொடுங்க. நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா மழை வர மாதிரி இது முடிச்சுக்கிறேன்.
எங்களுக்கு தெரிஞ்ச பொக்கிஷம் அவங்க பயன்படுத்திக்கோங்க.
எனக்கு கஷ்டமா இருக்கு. சரி,
நான் ஜெயிச்சு தான் கொடுக்குறேன்.
அவ்வளவுதான்.
இன்னொன்று கொடுத்துருப்பேன். ஓகேவாக்கா?
அண்ணா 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 அண்ணா, கொஞ்சம் சைடில் வாண்ணா.
ஓகேவா?
உங்க தொகுதிக்கார் கூட வாங்க. இங்க இருக்கிற தொகுதிக்கார் கூட வர சொல்லுங்க.
கொடுப்பா.
கொஞ்சம் அண்ணா அண்ணா, இந்த பக்கம் திரும்புங்க.
அக்கா, இருக்கு, அப்படியே இருக்கு.
தெரியல, அவன் வந்து
அப்படியே இருக்கு.
மறந்துடாத, தாய் குலத்தை மறந்துடாத.
அக்கா, அப்படியே இருங்க. கொஞ்சம் கை, கை, கை. பாப்பா, இங்க பாரும்மா.
ஏய், அதெல்லாம் விடுடா, தப்பு தானே.
அக்கா, இங்க பாருக்கா.
தப்பு, அதெல்லாம் விடு.
ஓகேக்கா.
ஜலவர்தனி சகோ பாப்பா அவங்க கராத்தே மாஸ்டர் அவர்கள் அன்பு சகோ லாவண்யா அவர்களுக்கு பொன்னாடை வழங்குகிறார். இருங்க, இருங்க. நீ மட்டும் போடுமா? நீ கொடு.
பாப்பா, ஏத்து வந்துடுறா. சார், சார் கூட உட்காருங்க. தெரியல.